Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான egg fried rice தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாம் அதில். இப்போ இதில் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லாவே வெந்துருச்சு சாதம். பாருங்கள், இப்படி உடைச்சா வந்து ரெண்டாவது உடையணும். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சாதத்தை வந்து இந்த மாதிரி அகலமான ஒரு பிளேட்லேயோ ஒரு தட்டுலையோ கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனா தான் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து முட்டையை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு அடியில் ஒட்டாமல் வருன்றதுக்காக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மூணு முட்டை சேர்த்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூணு முட்டையை உடச்சி இதில் சேர்த்துடலாம். இப்போ மூணு முட்டை உடச்சி நான் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம விட்டுறலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பெரிய பெரிய பீசஸாக வரும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எக்கு வந்து ரொம்ப ட்ரையாக ஒரு அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே, நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடணும். பாருங்கள், நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் நல்லாயிருக்கும், அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சு பூண்டு சேர்த்துடலாம்.
கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுலையே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்துடலாம். நல்லா பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க நீள நீளமாக, இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப வதக்கணும் அப்படின்றது கிடையாது. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இது கூட ஒரு பெரிய கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுவும் ரொம்ப நேரம் வந்து வதங்க வேண்டாம். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் வதங்கினாலே போதும். முக்கால் பதம் மட்டும்தான் நமக்கு வதக்கி விடணும், ரொம்ப வதக்கி விட வேண்டாம். பாருங்கள், முக்கால் பதத்துக்கு நல்லாவே இது வதங்கிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வதக்க வேணாம். இப்போ நம்ம ஆற வச்ச சாதத்தை சேர்த்துடலாங்க. இப்போ இது கூடவே நம்ம பொரிச்சு வச்ச முட்டையும் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சாதம் வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் லோ சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம கலந்து விடணுங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம லோ சிம்மில் அடுப்பை வச்சு நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. எக் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.